Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PKL 12 தான், ஆகஸ்ட் 29 தான். எஸ், கொண்டாட்டம் தான், எல்லாம் ஜாலியாக இருப்பீங்க. இன்னும் ஒன்றரை மாதம் தான் இருக்குது டோர்னமெண்ட் ஸ்டார்ட் ஆக. Right, coaches, retain, release, auction, pre camp எல்லாம் ஓவர். அப்போ என்ன தான் பாக்கி இருக்கும்பீங்க? டிடிடி என்னது இது? Tournament trophy title. Right, அதுதானே எல்லா 12 டீமும் ஃபைட் பண்ண போகிறாங்க. ரைட், நாங்களும் டெய்லி உங்களுக்கு வீடியோ போட்டுகிட்டே இருக்கோம். ஸோ இன்றைக்கி கொஞ்சம் டீம் பேலன்ஸுக்கு எது முக்கியம்னு பார்த்துருவோம். ஒரு டீம் நல்லா சக்ஸஸ் ஆகணும்னா உங்களுக்கு அஃபென்ஸ் அண்ட் டிஃபென்ஸு கண்டிப்பாக தேவை. எஸ், அக்ரீட். வேறு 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 என்ன? ரைடர் அண்ட் டிஃபெண்டர் மட்டும் பத்தாது. Yes, of course raider and defender முக்கியம். அதே சமயத்தில் ஆல்ரவுண்டர். எஸ், ஆல்ரவுண்டர் ரொம்ப ரொம்ப முக்கியம் எனி ஸ்போர்ட்ஸ். இப்போ கிரிக்கெட் எடுத்துங்களேன், பென் ஸ்டோக்ஸ் நல்லா ஆல்ரவுண்டர், அவங்க ஜெயிச்சிட்டாங்க இங்கிலாண்டு. ஜடேஜா பாருங்கள், பேட்டிங் நல்லா பண்ணுற, போலிங் சரியாக பண்ண முடியல. போலிங்கில் வாஷிங்டன் சுந்தர் நல்லா பண்ணுற, பேட்டிங்கில் பண்ண முடியல. ஸோ ரெண்டு டிபார்ட்மெண்ட்லேயும் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அவங்க தான் ரியல் ஆல்ரவுண்டர்ஸ். ஸோ நம்மகிட்ட கபில் தேவுக்கு அப்புறம் யாரும் வந்த மாதிரி தெரில. எனிவே, கிரிக்கெட் அது பக்கம் நடுவில் நிதிஷ் ரெட்டி வேறு, நான் வேறு மினி ஆல்ரவுண்டர் வேறு வந்து நின்னார். கிரிக்கெட் ரசிகர்களுக்கு அது சொன்னேன். கபடி அதே மாதிரி தான், கிரிக்கெட் மாதிரியே தான் அது. பட் இந்த ஆல்ரவுண்டரில் என்னென்னா, அங்கே பேட்டிங் ஆல்ரவுண்டர், போலிங் ஆல்ரவுண்டர் இருக்கணும். பென் ஸ்டோக்ஸ்லாம் பேட்டிங் ஃபஸ்ட்டு, அப்புறம் போலிங். ஜடேஜாக்கு போலிங் ஃபஸ்ட்டு, அப்புறம் பேட்டிங். அங்கே உல்ட்டா நடக்குது. அதே மாதிரி இங்கே கபடியில் பார்த்தீங்கன்னாலும் ரைடிங் ஆல்ரவுண்டர், டிஃபெண்டிங் ஆல்ரவுண்டர்னு இருப்பாங்க. ரைடிங் ஆல்ரவுண்டர் வந்து நிறைய பாயிண்ட்ஸ் எடுத்துருப்பாங்க டோட்டலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா. வேற டிஃபெண்டிங் ஆல்ரவுண்டர் மெயின் ஜாப் அவங்களுக்கு டிஃபென்ஸு, கூடவே தேவைப்பட்ட ரைடு எடுக்கிறது. அதே மாதிரி ரைடிங் ஆல்ரவுண்டருக்கு மெயின் ஜாப் ரைடிங், கூடவே தேவைப்பட்ட டிஃபென்ஸ் எடுக்கிறது. இதுதான் வித்தியாசம் ஆல்ரவுண்டர்ஸுக்கு. ரைட், இப்போது நம்ம PKL 12 top 10 allrounders நான் சொல்ல போகிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதை வருஷப்படுத்துங்க, யார் ஃபஸ்ட்டு, செகண்ட், தேர்ட்னு. இதில் ரைடிங் ஆல்ரவுண்டர் இருக்குது, டிஃபெண்டிங் ஆல்ரவுண்டர் இருக்குது. அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் வச்சு தான் நான் பேச போகிறேன் இப்போ நான். அண்ட் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ உங்கள் கருத்தை சொல்லுங்கள். அது மாதிரி சேனல் கான்ட்ரிபியூட் பண்ணவருக்கு thanks சொல்லிடணும், ரொம்ப முக்கியம். இல்லைன்னா இவ்வளோ வீடியோ போடவே முடியாது. சங்கர்ன்ற ஒரு 100 ருபீஸும், ஈஸ்வரமூர்த்திங்கிற ஒரு 40 ருபீஸும், அண்ட் முருகன்றவர் ரெகுலராக 40 ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ணுறாரு. Thank you so much friends, fans, viewers, subscribers. நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ண நினச்சிங்கன்னா லைக், டிஸ்லைக் பக்கத்தில் சூப்பர் தேங்க்ஸ்னு ஒரு பட்டன், ஒரு நமக்கு 40 ருபீஸ் தான் மினிமம். கம்பல்சரியில் ரிக்வஸ்ட். சேனல் வச்சுக்க ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோ உங்கள் பேர் சொல்லுவோம். யூடியூப் உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ கலரில் thanks சொல்லுவாங்க. Right, once again thanks to Shankar, Eswaramoorthy and Murugan. Right, வீடியோவில் போயிடலாம் போ. ரைட், டாப் ஆல்ரவுண்டர் லிஸ்ட்டு யார் பெஸ்ட்டுன்னு உங்களோட கணிப்பை சொல்லுங்கள், உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்கள். Opinion differs but it matters. 10 allrounder சொல்கிறேன், ரேண்டமாக தான் சொல்கிறேன். இதுதான் ஆர்டர்னு கிடையாது. நீங்கள் ஆர்டர் படுத்தி சொல்லுங்கள் யார் ஃபஸ்ட்டு யார் டென்த்துன்னு. ரைட், பரத் ஹூடா, அவர் புது டீமுக்கு இந்த வாட்டி போயிட்டார். போன சீசன் யூபிக்கு விளையாண்டார், 20. இப்போ புது டீமுக்கு போயிட்டார், தெலுங்கு டைட்டன்ஸுக்கு. போன சீசன் அவர் 23 மேட்ச்சில் 116 பாயிண்ட் எடுத்தார். அதுதான் பரத் ஹூடாவோட பர்ஃபார்மன்ஸ். அவரும் நிறைய டீம் சுற்றி சுற்றி வந்துட்டுருக்காரு, சுற்றி சுற்றி வந்தீங்க அப்படின்னு. ரைட், அப்புறம் Zafar Danish, yes, Iranian player, U Mumba. போன சீசன் you Mumba, இந்த சீசன் you Mumba. நான் எப்போதுமே you Mumba அப்படின்னு அவர் சொல்லிட்டே வேறு இருப்பார். போன சீசன் 21 மேட்ச்சில் 88 பாயிண்ட் எடுத்தார் அவர்.
Good, right. அப்புறம் அஸ்லம் இனாம்தார், எஸ், போன சீசனும் பல்தன், இந்த சீசனும் புனேரி பல்தன். இன்ஜூர் ஆகிட்டார் போன சீசன், அதனால தான் 7 7 மேட்ச் விளையாட முடிஞ்சது. அதுலேயும் 38 பாயிண்ட் எடுத்தார். அதுக்கப்புறம் விளையாட முடியல. டீமே மோசமான பர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சிச்சு. ஒருத்தரோட ப்ரெசன்ஸ் இல்லைன்னா எப்படி ஆகுதுன்னு பாருங்கள். ஸோ அஸ்லம் இனாம்தார் அவர் ஒரு வெரி குட் ஆல்ரவுண்டர். ரைட். அப்புறம் ஆஷு மலிக் மறந்துட்டோமே. எஸ், போன சீசனும் டெல்லி, இந்த சீசனும் டெல்லி. இந்த சீசன் டெல்லி டபங் டெல்லி எஃபிஎம்ல எடுத்தாங்க. 1.9 க்ரோருக்கு போனாருங்க அவர். ஆமாம், 1,90,00,000. ஏன்னா போன சீசன் 23 மேட்ச்சில் 265 பாயிண்ட் எடுத்தார். அவர் தான் ஆப்ஷனுக்கு வரேன்னு வந்தார். எல்லாருமே போட்டி போட்டாங்க. நவீன் எக்ஸ்பிரஸ் இல்லாத குறை அவர் தான் தீர்த்து வச்சார் ஆஷு மலிக், உங்களுக்கு தெரியும். அண்ட் எஃபிஎம் கார்டு யூஸ் பண்ணி திருப்பி அவங்க டபங் டெல்லி எடுத்துட்டாங்க. ரைட், நம்ம டீமுக்கு வருவோம். தமிழ் தலைவாஸ், எஸ், ஹிமான்ஷு, எஸ், அவர்லாம் கிட்டத்தட்ட டிஃபென்ஸ் ஆல்ரவுண்டர்னு சொல்லலாம். ஆமாம், போன சீசன் தமிழ் தலைவாஸ், இந்த சீசனும் தமிழ் தலைவாஸ். 12 மேட்ச் விளையாடி 58 பாயிண்ட் எடுத்தார் போன சீசன். ரெகுலராக கன்சிஸ்டண்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணிட்டு வர்றார் 3 சீசனாக. அப்புறம் போன சீசன் ஃபஸ்ட்டு வந்த புதுசாக வந்த நம்ம மொயின் ஷஃபாகி, ஈரானியன் பிளேயர். எஸ், போன சீசனும் தமிழ் தலைவாஸ், இந்த சீசனும் தமிழ் தலைவாஸ் தான். போன சீசன் 14 மேட்ச்சில் 113 பாயிண்ட் எடுத்தார். 22 மேட்ச் விளையாடி இன்னும் நிறைய பாயிண்ட் எடுத்திருப்பார். பட் அவர் நல்ல பிளேயர்னு தெரியறதுக்கு நமக்கு ஃபஸ்ட்டு 8-9 மேட்ச் எல்லோரும் இன்ஜுரி ஆனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் Moin Shafaghi. So Moin Shafaghi and Himanshu from Tamil Thalaivas. Right. And Shardul எங்கப்பா? ஏன் ஷாதுல் இப்போ புது டீமுக்கு போயிட்டார். ஹரியானாவுக்கு தான் போன சீசன் விளையாண்டாரு, கப்பு ஜெயிச்சாங்க. இப்போ குஜராத் ஜாயிண்ட்டுக்கு போயிருக்காரு. ஹையஸ்ட் அவர் தான் 2,23,00,000. இந்த ப்ரைஸ் டேக்கிட்ட எப்போதுமே உஷாராக இருக்கணும். பவன் ஷெராவத் அப்படி தான் 2.6 crore 2.6 க்ரோர்னு அவர் வெறுப்பேற்றிட்டு இருந்தார் PKL 10ல் நினைக்கிறேன் அந்த கோச்சு. ஸோ அந்த மாதிரி ஆகும் பார்த்துக்கணும். ஷாதுலு அண்ட் புது டீமுக்கு போயிட்டார், ஹரியானா டு குஜராத். போன சீசன் 24 மேட்ச்சு 130 பாயிண்ட்டு. பட் our point எல்லாம் பார்த்தா அந்த அளவுக்கு பெரிய பிளேயர் மாதிரி எனக்கு தெரியல, தூக்கி தழ வச்சு கொண்டாடுற மாதிரி. Shardul yes, looks powerful, looks tough, but score line அப்படி தெரியலையே பாருங்கள். 139 தான் எடுத்திருக்காரு போன சீசன். பாப்போம் இந்த வாட்டி குஜராத்துக்கு என்ன பண்ணுறாரு. அப்புறம் அங்கித் ஜாக்லான், எஸ், அவர் போன சீசனும் பாட்னா பைரேட்ஸ், இந்த சீசனும் பாட்னா பைரேட்ஸ். எஃபிஎம்ல எடுத்தாங்க பாட்னா பைரேட்ஸ். 1,57,00,000க்கு போயிருக்காருங்க. Very good price for Ankit Jaglan, very good player also. போன சீசன் 25 மேட்ச் விளையாடி 79 பாயிண்ட் எடுத்தார். எப்படி அப்படின்னு வெரி குட் பிளேயர். இன்னொரு அங்கித் ஜாக்லான் இருக்கார் வேறு ஏதோ டீமில், அதை போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. ஏற்கனவே ஒருத்தர் அப்படி தான் சொன்னார், தப்பாக போட்டிங்கன்னா அப்போ என்னோட நேர் ஒருத்தர் கரெக்ட் பண்ணல பிரதர், 2 அங்கித் ஜாக்லான் இருக்காங்கன்னு. நான் சொல்கிறேன் அங்கித் ஜாக்லான் பாட்னா பைரேட்ஸோட அங்கித் ஜாக்லான் எஃபிஎம்ல எடுத்தாங்க. நிதின் ராவல், எஸ், அவர் ஒரு 22 மேட்ச் போன சீசன் விளையாண்டாரு, 76 பாயிண்ட் எடுத்தார். அவர் இப்போ புது டீமுக்கு போயிட்டாரு. போன சீசன் பெங்களூர் புல்ஸுக்கு விளையாண்டாரு, இந்த வாட்டி ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தருக்கு போயிட்டாரு. சஞ்சீவ் பலியான் விட்டு வந்தார் அந்த டீமுக்கு. விஜய் மலிக் போன சீசன் தெலுங்கு டைட்டன்ஸ், இந்த சீசனும் தெலுங்கு டைட்டன்ஸ். போன சீசன் 22 மேட்ச்சில் 183 பாயிண்ட் எடுத்தார். Very good player. And ஹூடா சாப் அவர் கூட அவர் பெர்ஃபார்ம் பண்ணார். கப்பு ஜெயிச்சப்போ டபங் டெல்லியில் இருந்தார் விஜய் மலிக், அவரும் இருந்தார் ஹூடா சாப். போன சீசன் பவன் இன்ஜுரி ஆனதுக்கப்புறம் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இவர் எடுத்துகிட்டு கேப்டன்சி பண்ணார். அந்த தைரியத்தில் தான் பவனை ரிலீஸ் பண்ணி விட்டாங்க அவங்க. எஃபிஎம் கூட யூஸ் பண்ணல பவனுக்கு. தெலுங்கு டைட்டன் சொல்கிறேன், நல்லதுக்கு. சிலரோட loss is somebody's gain. Telugu டைட்டனோட loss Tamil Thalaivas gain சொல்லலாம். ஏன்னா நம்ம பவன் ஷெராவத் நம்மகிட்ட வந்துட்டார்ல. ஸோ விஜய் மாலிக் போன சீசன் 22 மேட்ச்சில் 183 பாயிண்ட். ஸோ மொத்தத்தில் இந்த 10 பேர் தான் என்னோட டாப்பு. ரைட், அதில் பரத் ஹூடா, ஜஃபர் தானிஷ், இமான்ஷு, மொயின் ஷபாகி, அஸ்லம் இனாம்தார், ஆஷு மலிக், ஷாதுலு, விஜய் மலிக், அங்கித் ஜாக்லான், அப்புறம் நிதின் ராவல். உங்களோட வருஷப்படுத்துங்க, நீங்களும் என்ன நினைக்கிறீங்கன்னு. இதில் 3 பிளேயர் தான் புது டீமுக்கு போயிருக்காங்க. ஆமாம், நிதின் ராவல் வந்து புல்ஸ்லேருந்து ஜெய்ப்பூருக்கும், ஷாதுலு வந்து ஹரியானாலேருந்து குஜராத்துக்கும், அப்புறம் பரத் ஹூடா வந்து யூபி யோதிலேருந்து தெலுங்கு டைட்டன்ஸ் போயிருக்காங்க. பாக்கி 7 பேரும் எய்தர் அவங்கள ரீட்டைன் பண்ணிட்டாங்க, இல்லைன்னா எஃபிஎம் கார்டில் எடுத்து வச்சுருக்காங்க. ஸோ இதுதான் பேலன்ஸ். இவங்க தான் கொண்டு வர போகிறது டீமுக்கு ரெண்டு சைடும், டிஃபென்ஸ் அண்ட் ரைடிங்க்கு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த இதில் ஒருத்தர்லாம் இருக்கார், லிஸ்ட்டு பெருசாக போவோம். அஷிஷ்னு ஒருத்தர் இருக்கார், 20 மேட்ச் 52 பாயிண்ட் டபங் டெல்லிக்கு எடுத்ததெல்லாம் ரொம்ப டீப்பாக போக வேண்டாம். இதில் பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவாசுக்கும் தெலுங்கு டைட்டன்ஸுக்கு மட்டும்தான் ரெண்டு ரெண்டு ஆல்ரவுண்டர் இருக்காங்க. It's luxury, யாரோட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். தமிழ் தலைவாஸ் பார்த்தீங்கன்னா மொயின் ஷஃபாகி அண்ட் இமான்ஷு, அண்ட் தெலுங்கு டைட்டன்ஸ் பார்த்தீங்கன்னா பரத் ஹூடா அண்ட் விஜய் மலிக். விஜய் மலிக் தான் கன்ஃபார்மாக எல்லாம் விளையாடுவார். அதே மாதிரி நமக்கும் மொயின் ஷஃபாகி தான் விளையாடுவார். அவங்களுக்கு பேக்கப்பாக தான் இவங்க இருக்காங்க இந்த ஆல்ரவுண்டர்ஸ்லாம். இதான் என்னோட கருத்து. அண்ட் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி? இதெல்லாம் சரியில்லை சார், கோட்டெல்லாம் வெண்ணிலா கபடி குழு பரோட்டா சூரி எல்லாத்தையும் அழிச்சிட்டு முதல்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன்னு நீங்கள் ஒரு 10 பேர் சொன்னீங்கன்னா சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். ரைட், ஸோ உங்களோட எல்லா கமெண்ட்டுக்கும் நாங்கள் பதில் சொல்லுவோம் அப்படின்னு அர்த்தம். எல்லா கமெண்ட்டும் படிக்கணும்னு அர்த்தம். ஒன் செகண்ட் சேனல் கான்ட்ரிபியூட் பண்ணவங்க ரொம்ப ரொம்ப thanks. பண்ண போகிறவங்களுக்கும் அட்வான்ஸ் thanks. And பொறுமை பார்த்த அத்தனை பேருக்கும் நன்றி. Thank you so much. Please like, comment, share and subscribe. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.